வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். 2016இல் விஜயகாந்த் செய்த அதே தப்பை பிரேமலதாவால் தேமுதிகவுக்கு காத்திருக்கும் ஆபத்து என்ன? அதிர்ச்சியில் தொண்டர்களா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் என்பதை முன்னிட்டு தான் அரசியல் களமே தற்பொழுது சூடுபிடிக்க தொடங்கிய நிலையில்தான் தேமுதிகவின் கூட்ட நிலைப்பாடு ஒரு பெரும் விவாதப் பொருளாக மாறியிருக்கிறதா. அதாவது அக்கட்சி நிறுவனர் தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில்தான் தேமுதிக சந்திக்க இருக்கும் முதல் சட்டமன்ற தேர்தல் இதுவாகும். கடந்த காலங்களில் 8% அதிகமாக இருந்த தேமுதிகவின் தொண்டர்களின் வாக்கு சதவீதம் என்பது தற்பொழுது 1% கீழ் சரிந்துள்ள நிலையில்தான் இந்த தேர்தல் என்பது தேமுதிகவிற்கு கண்டிப்பாக இது வாழ்வா சாவா என்ற ஒரு போராட்டம் நிலவக்கூடிய சூழல் தான் உருவாகி கொண்டிருக்கிறதா. அது மட்டுமின்றி திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு முக்கிய திராவிட கட்சிகளுக்கு தேமுதிகவை தங்கள் பக்கம் இழுக்க முயற்சிகள் செய்து வருகிறதா. குறிப்பாக பல தொகுதிகளில் 5000 முதல் 8000 வரையிலான உறுதியான வாக்குகள் தேமுதிகவிடம் இருப்பதாக கணிக்கப்படுகிறதா. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கலைஞருங்க சூழல்தான் இந்த சிறு அளவிலான வாக்குகள் கூட கண்டிப்பாக வெற்றியை தீர்மானிக்கும் என்ற காரணியாக அமையும் என்பதால் தேமுதிகவின் ஆதரவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறதா. அதாவது ஆளும் கட்சி ஆண்ட கட்சியான திராவிட இரு கட்சிகளும் இடையே தனது கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்ட வந்த நிலையில்தான் தேமுதிக கேட்கும் அந்த தொகுதி பங்கீடு ஒரு டிமாண்டையே வைத்துள்ளதா. அதாவது இந்த இரட்டை இலக்க தொகுதிகளை யார் கொடுக்கிறார்களோ அவர்களோடு தான் தங்கள் கூட்டணி என்பதை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெளிவாக கூறிவிட்டாராம். தற்போது தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தேமுதிக 5 முதல் 6 தொகுதிகள் வரை கேட்பதோடு கூடுதலாக ஒரு மாநிலங்களவை இடத்தையும் வலியுறுத்தி வருகிறதா. ஆனால் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு தரப்புமே தேமுதிகவின் இந்த நிபந்தனைகளுக்கு உட்படுவதில் தயக்கம் காட்டி வருகிறார். இதனால்தான் எந்த பக்கம் செல்வது என்பதில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கிறார்கள். அதாவது விஜயகாந்த் இருந்தபொழுது கூட்டணி முடிவுகளை இறுதி செய்வதில் ஏற்பட்ட ஒரு காலதாமதம் பலமுறை அக்கட்சிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று ஒரு நிலை தற்பொழுது பிரேமலதாவை கையாளுவதும் விமர்சனமாக இருந்துள்ளதாம். கடைசி நிமிடம் வரை கண்டிப்பாக பேரம் பேசுவதை விடுத்து ஒரு சரியான நேரத்தில் ஒரு சரியான கூட்டணியை உறுதி செய்யாவிட்டால் 2021 தேர்தலைப் போலவே தேமுதிக கண்டிப்பாக தனித்து விடப்படும் அல்லது வாய்ப்புகளை முற்றிலும் இழக்க நேரிடும் என்ற அச்சத்தில் தொண்டர்கள் உள்ளார்கள். இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது தேமுதிகவிற்கு ஒரு முக்கிய தேர்தலாக பார்க்கப்படும் சூழல் உருவாகி கொண்டிருக்கிறதாம். இந்த நிலையில்தான் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும், அவர் எடுக்கும் நிலைப்பாடு, அவர்கள் எடுக்கும் கண்டிப்பாக ஒரு உறுதியான கூட்டணியை தான் தமிழகத்தில் ஆட்சியில் வெற்றி பெறும் என்ற நிலைப்பாட்டில் அவர்கள் தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகமான செய்தியை கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி அமைச்சரவையில் கூட தேமுதிகவின் தொண்டர்கள் இருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையை தொண்டர்களிடையே விதைத்திருக்கிறார் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இந்நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தல், அதாவது ஏப்ரல் 3ஆம் தேதி கண்டிப்பாக தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கக்கூடும் என்ற நிலையில்தான் அரசியல் வட்டாரங்களாம் தெரிவிக்கிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.